Hi government job aspirant, Tamilnadu government ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லும்போது, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு 10 வட்டத்துக்கு, அதில் கிராம உதவி பணியிடங்களுக்கு, கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு நிரப்புறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் 9/7/2025 அது வந்து நியூஸ் பேப்பர்லேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கலாம், அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும், அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் இந்த இடத்துல கொடுக்க போகிறேன். மொத்தம் ஒரு 10 வேகன்சி வந்து ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, 10 வேகன்சி இந்த ஜாப் மூலமாக ப்ரொசீட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பம் பெறப்படும் நாள் என்னையிலிருந்து விண்ணப்பம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது 26/9/2025, அதாவது ஒரு 4 நாள் முன்னாடியிலிருந்தே விண்ணப்பம் வந்து வாங்குறதுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது விண்ணப்பம் நீங்கள் சப்மிட் பண்ணுறது, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு சொல்லும்போது 10th October 2025 evening 5:45 அந்த ரேஞ்சுக்குள்ள நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட் என்னைக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். அது மூலமாக டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெஸ்ட்ல நீங்கள் ஸ்கோர் வந்து எடுத்துட்டீங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்கும். அதுவும் உங்களுக்கு லேட்டராக போஸ்ட் இல்லைனா மெயில் மூலமாக சென்ட் பண்ணுவாங்க. இதோடைய சேலரி டீட்டெயில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது 11,100 to 35,100 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். நல்ல பேக்கேஜ் சேலரி. அதனால எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பிரண்ட்டும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். மொத்த ஜாப் வேகன்சி 10 வேகன்சி இருக்கு. இது எல்லாமே சேலம் மாவட்டத்தில் இருக்கிற 10 வட்டங்கள், அதுல கிராம உதவியாளர் பணிகளுக்கு தான் இதை வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 10 வட்டத்தோட டீட்டெயிலை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. கோனூர் மேற்கு, கொளத்தூர் குரூப், ஆலமரத்துப்பட்டி, பெரிய சாத்தாப்பாடி குரூப், அமரம், கரிக்காப்பட்டி, மல்லிக்குட்டப்பட்டி, சின்ன சாத்தாப்பாடி குரூப், பானாபுரம், மூலக்காடு. இந்த 10 வட்டத்துக்கும் கிராம உதவியாளர் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கான நோட்டிபிகேஷனா இது. நெக்ஸ்ட் வந்து இதுல யார் யாரெல்லாம் என்னென்ன ரிலாக்ஸேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதுல MBC, BC, general category, SCA, அதுக்கடுத்தது பிசி முஸ்லீம், எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லாமே தாராளமாகவே அப்ளை பண்ணலாம். அடுத்தது கல்வி தகுதி. இந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கம்பல்சரி நீங்கள் எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்தது தமிழ் அட்லீஸ்ட் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். அந்த 2 கேட்டகரி இருக்கணும். நீங்கள் வந்து 10th வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்தது தமிழ் வந்து ஒரு சப்ஜெக்டாவது எடுத்தாவது படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து என்னென்ன கேட்டகரிலாம் இருக்குது, இதர தகுதிகள் அப்படின்னு சொல்லும்போது தமிழில் வாசித்தல் மற்றும் எழுத்து திறன் பெற்றிருக்க வேண்டும். இதர தகுதிகள் அதெல்லாம் சொல்லும்போது இங்கே நீங்கள் படிச்சிங்க. நெக்ஸ்ட் வந்து குறைஞ்சபட்சம் இதில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது 21 வயசுக்கு மேலே இருந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்தது ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் அவங்க எல்லாம் 39 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பட்டியலினத்தவர், பழங்குடியினர், ஆதரவற்ற விதவைகள் அவங்க 42 வயசு வரைக்குமே இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகபட்ச வயது வரம்பு 10 ஆண்டுகள் கூடுதல் தளர்வு அதுவும் வழங்குறாங்க. அதே மாதிரி இராணுவ எக்ஸ் மிலிட்ரி மேன் அந்த கேட்டகரிக்கு 50 வயது வந்து ஜென்ரல் கேட்டகரி, அதர் கம்யூனிட்டிக்கு வந்து 55 ஏஜ் அந்த கேட்டகரி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதுக்கான விண்ணப்பம் நீங்கள் எதுலேருந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க, https://salem.nic.in இந்த வெப்சைட்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் அதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் உங்களுடைய வட்டத்தின் பெயர், விண்ணப்பதாரர் புகைப்படம், விண்ணப்பதாரர்கள் விவரங்கள், நெக்ஸ்ட் வந்து பின்கோடு, பாலினம், தேசியம், மதம், வகுப்பு, பிறந்த தேதி, இந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். இதை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போஸ்ட் பண்ண வேண்டியது தான். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் கிடையாது, ஆஃப்லைன் அப்ளிகேஷன். இந்த ஃபார்மை நீங்கள் full and full fill up பண்ணிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அவங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுற மாதிரி இருக்கும். இது ஆன்லைன் அப்ளிகேஷன் கிடையாது, ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட் வந்து பண்ணிடுவீங்க. யாருக்கு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அவங்களுக்கு வந்து கிராம உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம் அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு எக்ஸாம் டேட் எப்போ இருக்கும், எக்ஸாமில் கிளியர் பண்ணால் டைரக்ட் இன்டர்வியூ எப்போ இருக்கும், அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அவங்க டேரெக்டாகவே உங்களுக்கு மெயில் மூலமோ இல்லை கால் மூலமாகவோ இல்லை போஸ்ட் மூலமாகவோ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. Thank you.